எல்லாம் வல்ல எல்லாமுமான ஆதிமூல ஏக பரம்பொருள் ஐயா வைகுண்ட பெருமானின் பாதம் பணிந்து நடத்தி வைப்பேன் மகனே நல்லமணி மரகதமே என்று ஐயா நிச்சயித்தபடி களக்காடு வட்டார மக்களின் அய்யாவழி ஒன்பதாவது மாநாட்டிலே கலந்து கொண்டு அகில திரட்டு உரையாற்றுவதற்கு கிடைத்த அரிய வாய்ப்பினை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி தந்த இந்த விழா கமிட்டியினுடைய தலைவர் மற்றும் உப தலைவர் அவர்களுக்கும், இந்த கமிட்டியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாசமிகு ஐயா பாரா பால்சாமி அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்பிற் சிறந்த ஐயா எஸ் தர்மர் அவர்களையும், ஐயா பேரா பால்சாமி அவர்களையும், ஐயா ஸ்ரீகுரு சிவச்சந்திரன் அவர்களையும், இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களையும், இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அய்யாவழி அன்பு கொடி மக்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இனிய நாளிலே ஐயாவின் அமைதி புரட்சியும் அய்யாவழி சமூகமும் என்ற தலைப்பிலே நல்ல பல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பிறப்பின் வழியிலான சமூக கட்டமைப்பினை தனி ஒரு மனிதனாக நின்று தகர்த்தெறிந்த ஐயா சத்தமில்லாமல் நிகழ்த்திய சமூக மாற்றங்கள் ஏராளம். பல பிரிவுகளாக உடைந்து கிடந்த இந்த சமுதாயத்தை ஒருமைப்படுத்துவதற்காக மேல் ஜாதியினர் செய்த அவமானங்களையும் கொடுமைகளையும் ஏற்றுக்கொண்டு அரச அரசனுக்கே பாடம் புகட்டியது என்பது ஒரு மாபெரும் புரட்சி.
மயிலாடி கிராமத்தை சேர்ந்த சிவனாண்டி, கைலாசபுரத்தை சேர்ந்த பண்டாரம், பிள்ளையார் குடியிருப்பை சேர்ந்த அர்ஜுனன், குளச்சல் நகரை சார்ந்த சுப்பையா, தாமரை குளத்தை சேர்ந்த ஹரிகோபாலர் என்ற ஐந்து நபர்களையும் தன்னுடைய சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முறையான பயிற்சியை கொடுத்து தன்னுடைய கருத்துக்களை திருவிதாங்கூர் தாண்டியும் பரப்புவதற்காக அனுப்பி வைத்தவர் ஐயா. அவர்களின் வழியாகத்தான் சமத்துவ நெறிகளும் தர்ம நெறிகளும் தென் தமிழகம் முழுவதும் பரவியது. ஐயா வெறும் வாய்ச்சொல் வீரர் கிடையாது. எதையெல்லாம் ஐயா மக்களுக்கு சொன்னாரோ அதையெல்லாம் அப்படியே நடத்தி காட்டியவர் ஐயா. ஜாதி வேறுபாடுகள் கூடாது என்று சொல்லி தந்த ஐயா சமபந்தி விருந்துகளை நடத்தி எல்லோரையும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடவும் செய்தார். எப்படி அவரவர் வீடுகளில் இருந்து எடுத்து வந்த பொருட்களை எல்லாம் ஒன்றாக்கி முத்திரி கிணற்று நீரை எடுத்து சமைத்து ஐயாவோடு அமர்ந்து சம பந்தியிட்டு சாப்பிட்டனர். ஐயா தன்னுடைய சீடர்களை வெளியூர்களுக்கு அனுப்பி பல பகுதிகளிலே இது போன்ற சமபந்தி விருந்துகளை நடத்தி காட்டினார். மேல் ஜாதியினருக்கு பயந்து முழங்காலுக்கு மேலே ஆடை அணிந்து உணர்வற்று வாழ்ந்த அந்த மக்களை அன்போடு அழைத்து அவர்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டி ஒரு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் ஐயா. தன்னை காண வரக்கூடிய மக்கள் கண்டிப்பாக பூமி தவழ ஆடை அணிய வேண்டும் என்று கட்டாயமாக்கியவர் ஐயா. தலைப்பாகை அணிவது என்பது மேல் ஜாதியினரை அவமதிக்கக்கூடிய செயல் என்று கூறப்பட்டதால் எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் அதனை தன்னுடைய வெறும் தலையிலே சுமந்து சென்று திரிந்த மக்களை அன்போடு அழைத்து அவர்களை தலைப்பாகை அணிய செய்து உயர் ஜாதி மக்கள் வாழ்ந்து வந்த தெருக்களிலே தலை நிமிர்ந்து நடக்க வைத்தவர் ஐயா. இதனை ஒரு தன்மான புரட்சி என்றே வரலாற்று அறிஞர்கள் எழுதுகின்றார்கள்.
தர்மம் செய்வதை பல தருணங்களில் வலியுறுத்தினார் ஐயா. கிடைத்த அனைத்தையுமே தர்மமாக அளித்தார். தினமும் குளித்து உடுத்த துணிகளை துவைத்து சுத்தமாக வாழ வேண்டும் என்று வழிபடுத்தியவர் ஐயா. ஐயாவினுடைய வாய் வார்த்தை மீறி சோம்பலுற்று திரிந்தவர்களை திருத்துவதற்காக பல சட்டங்களை கொண்டு வந்தார் ஐயா. அந்த சட்டங்களில் ஒன்றுதான் துவையல் பந்தி என்பது. இது ஒரு வகை தவ வாழ்க்கை என்றுதான் சொல்ல வேண்டும். அசைவம் விடுத்து நேரத்துக்கு குளித்து பச்சரிசியும் சிறுமணி பயிரும் கலந்து வேக வைத்த அந்த அரிசி உணவை உணவாக கொண்டு இப்படி கடுமையான விரதத்தை ஏற்க செய்து எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களை தயார்படுத்தியவர் ஐயா. இதனால் மக்களினுடைய வாழ்க்கை சூழலே மாறியது. இப்படிப்பட்ட மாடி வீடுகள் கட்டுவதற்கும் ஓடுகள் வேய்வதற்கும் அப்பொழுது தாழ்ந்த ஜாதியினர் உரிமையின்றி வாழ்ந்தார்கள். மண் சுவர்களாலும் பனை ஓலைகளாலும் வேயப்பட்ட வீடுகளை மட்டுமே அவர்கள் பயன்படுத்த வேண்டும். சரிவர திட்டமிடாமல் கட்டப்பட்டதால் அந்த வீடுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடந்தன. இதை பார்த்து வருத்தமுற்ற ஐயா சமதர்ம குடில்களை அமைத்தார். வரிசையாக ஜன்னல்களும் கதவுகளும் இட்டு தரமாக கட்டப்பட்ட அந்த வீடுகள் சான்றோர் மக்களின் மனதிலே ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டியது. பொது கிணத்திலே நீர் எடுப்பதற்கு கூட இந்த மக்களுக்கு உரிமை கிடையாது. பல மைல்களுக்கு அப்பால் ஊருக்கு ஒதுக்குப்புறத்திலே தனியாக இருக்கக்கூடிய கிணற்றில் சென்றுதான் பெண்கள் நீரெடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொதித்த ஐயா பூவண்டன் தோப்புக்கு அருகில் தானே ஒரு கிணற்றை தோண்டி எந்தவித வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் தண்ணீர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார். இது மட்டுமல்ல, கோயிலின் பிரகாரத்தில் கூட நுழைவதற்கு வழியில்லாமல் பரிதவித்த மக்களை உள்ளே உள்ள அறை வரை அழைத்துச் சென்றவர் ஐயா. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவம் தவிர்த்து மாலை வேளையிலே அகிலத்திரட்டு அம்மானையினுடைய சில பக்கங்களை படித்து அத்தோடு உகப்படிப்பும் கூறி விழுந்து பணிந்து மாப்பு கேட்டு எழுவது ஐயா வழியினரினுடைய இல்ல வழிபாடு. பதிகளிலே நித்தம் திருநாள் நித்திய அன்னதானம் என்பது கொள்கையாக கடைபிடிக்கப்பட்டது. அன்னதானம் என்பது அய்யாவழி சமுதாயத்திலே ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. தானிய அறுவடைகளின் போது முதல் மரக்கால் ஐயாவுக்கு என்று எடுத்து வைக்கக்கூடிய பழக்கம் இன்று வரை உள்ளது. அய்யாவழி சமூகத்திலே நடைபெறுகின்ற திருமண நிகழ்வுகளை பார்த்தால் அது வெகு வித்தியாசமானது. திருமணத்தை தலைமை பதியாகிய அந்த சாமி தோப்பில் நடத்துவதைத்தான் பெரும்பாலான மக்கள் விரும்புகிறார்கள். இயலாத பட்சத்திலே நிழல் தாங்கல்களிலும் வீடுகளிலும் நடத்துகிறார்கள். ஆனாலும் திருமணத்துக்கு முதல் நாள் தாலி மற்றும் உடைகளை தலைமை பதியிலே ஐயாவினுடைய பாதங்களிலே வைத்து எடுத்து வருவது இன்றளவும் மரபாக பின்பற்றப்படுகிறது. இந்த அய்யாவழி திருமணத்திலே குரு முக்கிய பங்கு வகிக்கின்றார். இங்கு புரோகிதர்களுக்கு இடமில்லை, தீ வளர்த்தல் இல்லை, மணமக்கள் தீயினை வலம் வருதல் கிடையாது. மணமகனையும் மணமகளையும் மணவரையிலே தெற்கு முகமாக அமர்த்தி அந்த திருமண நிகழ்வினை நடத்துவார்கள். மணமகன் செருப்பு அணியாமல் தலைப்பாகை அணிந்திருப்பார். அப்பொழுது அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய குரு வாழ்த்து பாடலை பாடுவார். சூழ்ந்து நிற்கக்கூடிய சொந்த பந்தங்களும் உற்றார் உறவினர்களும் பின்தொடர்ந்து பாடுவார்கள். மவுனி கல்யாணம் மணவோலை வாழ்த்தலுக்கு சிவனே குருவான திருமேனி முன்னடவா என்று அந்த குரு தொடர்ந்து பாடி மாப்பிள்ளையும் பெண்ணையும் வருவித்து பந்தலிலே பரமரகசியமாய் பலகை தனிலே இருத்தி என்று பாடி நிறுத்தக்கூடிய அந்த குருவானவர் தாலி சரட்டை எடுத்து தாலி சரடை எடுத்து அந்த மாப்பிள்ளையினுடைய கைகளிலே கொடுப்பார். அப்பொழுது அரகராயன்று அம்மை ஊமைதான் எழுந்து சிவ சிவாயன்று திருச்சரடு சேர்த்தனரே என்று குரு பாட மாப்பிள்ளை பெண்ணினுடைய கழுத்திலே தாலியை அணிவிப்பார். அப்பொழுது குரவைகள் மற்றும் மேளதாளங்கள் ஒலிக்க, இரட்டை சங்கு முழங்க, தொடர்ந்து வாழ்த்து பாடல் ஒலிக்கும். எப்படி அந்த பாடலை நிறைவு செய்வார் என்றால், நல்லோரும் வாழ நவில்வோரும் தான் வாழ எல்லோரும் வாழ இருந்து நீடோழி வாழ என்று நிறைவு செய்த உடனே பெண்ணினுடைய பெற்றோர்கள் மாப்பிள்ளையினுடைய கைகளிலே பெண்ணின் கையை பிடித்து கொடுக்க மணமக்கள் அந்த மணவரையை ஐந்து முறை வலம் வருவார்கள். இதுதான் அய்யாவழி மக்களினுடைய திருமண நிகழ்வு. அடுத்து பதி மற்றும் நிழல் தாங்கல்களிலே ஆண்கள் சட்டை அணிந்து செல்லக்கூடாது. ஆனால் மணநாளில் திருமணம் முடிந்த கையோடு பதிக்கு செல்லக்கூடிய மணமகன் மட்டும் சட்டை அணிந்து செல்லலாம். அடுத்து இந்த அய்யாவழி சமூகத்திலே நடைபெறக்கூடிய இறப்பு நிகழ்வு. இறந்தவர்களை தெற்கு முகமாக இருத்தி நெற்றியிலே திருநாமமிட்டு அருகிலே விளக்கேற்றி வைப்பார்கள். அடக்கம் செய்வதற்கு முன்பு ஐந்து குடம் பதமிட்டு புத்தாடையால் அந்த சடலத்தை முழுதாக மூடி கட்டி அடக்கம் செய்யக்கூடிய இடத்துக்கு எடுத்து செல்வார்கள். அங்கே ஐயா சிவ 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 அரஹர அரஹரா சிவ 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 அரஹர அரஹரா என்று சொல்லி அந்த குழிக்குள்ளே அடக்கம் செய்கின்றார்கள். அந்த சடலமானது தர்மயுகம் மலரும் வரை அந்த குழிக்குள்ளே இருந்து தவம் இருப்பதாக ஐயா வழியினர் நம்புகிறார்கள். இறந்தவர்களுக்கு இதற்கு பின்னால் ஐயா வழியிலே வேறெந்த சடங்குகளும் நிகழ்த்தப்படுவது இல்லை. வரும் நாட்களில் என்றாவது ஒரு நாள் தர்மம் வழங்குவார்கள். திதி போன்ற சடங்கு முறைகள் எல்லாம் அய்யாவழிக்கு புறம்பானது. ஐயா வழியிலே சுருள் கொடுத்தல் என்ற நேர்த்தி கடன் மிகவும் முக்கியமானது. தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டால், வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட திருப்தியோடு அய்யாவழி அன்பு கொடி மக்கள் ஐயாவினுடைய தலைமை பதியிலே சென்று சுருள் கொடுக்கின்றார்கள். சுருள்னா என்ன? வாழைத்தார், எலுமிச்சங்கனி, வெற்றிலை பாக்கு, பன்னீர், முழு தேங்காய், பிச்சிப்பு, ஐயாவுக்கு விளக்கெண்ண காசு. இதை வழங்குவதைத்தான் சுருள் கொடுத்தல் என்று சொல்கிறார்கள். பதிகள் மற்றும் தாங்கல்களில் நீங்க பார்த்தீங்கன்னா நாமம் அல்லது அங்கே வழங்கப்படக்கூடிய பிரசாதங்களை நாமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பதியிலே இருந்து பணி செய்யக்கூடிய குரு, அதாவது ஐயாவினுடைய அன்பு பணிவிடைக்காரர் தன்னுடைய கைப்பட எடுத்து வாங்குவோரினுடைய கைகளை தொட்டு கொடுக்க வேண்டும், திருநாமமும் இட வேண்டும். ஐயா வழியிலே ஐயா வழி மக்களுக்கிடையே எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை என்ற உண்மையைத்தான் இந்த நிகழ்வுகள் உணர்த்துகின்றன. அரளிப்பு, தாழம்பு, எள்ளு, விளக்கெண்ணெய், சூடன், சாம்பிராணி, விபூதி, மஞ்சனை, இந்த வழிபாட்டு பொருட்கள் எல்லாம் ஐயா வழி வழிபாடுகளிலே பயன்படுத்தப்படுவது கிடையாது. அடுத்து உச்சி படிப்பு, உகப்படிப்பு, வாழப்படிப்பு, இது வழிபாட்டு முறைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த படிப்புகள். உகப்படிப்பு என்பது அய்யாவழி மக்கள் அத்தனை பேருக்கும் அத்துப்படி இல்லையா? காலை மாலை இரண்டு வேளைகளிலும் உகப்படிப்பினை படிக்க வேண்டும். தனி நபராக இருந்தால் தனியாக சொல்லலாம். கூட்டு வழிபாடு என்றால் ஒருவர் சொல்ல மற்றொருவர் பின்தொடர்ந்து சொல்லலாம். குறிப்பு கொஞ்சம். எவ்வளவு நிறைவு. ஐயா சிவ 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 அரகர அரகரா, சிவ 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 அரகர அரகரா, சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ, சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ, சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம், சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம், சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம், தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. இங்கும் அங்கும் எங்கும் எம் உயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. தொடர்ந்து பல பகுதிகள் வரும். நேரம் இருந்தால் நேரத்தை பொறுத்து படிக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம். பதிகள் மற்றும் நிழல் தாங்கல்களிலே விழா காலங்களில் அன்னதானங்கள் நடைபெறும் போது முக்கியமாக அந்த பகுதிகளை படிக்க வேண்டும். என்ன? ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ. இந்த படிப்புல சில அடிகளை திருப்பி திருப்பி படிக்க வேண்டும். இந்த பாடலை படிக்கக்கூடிய அந்த குரு தொடர்ந்து படித்துக் கொண்டே செல்வார். அது ஒரு நாற்பது நாற்பத்தி மூணு ஸ்டான்ஸா வரும். மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளிவாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ் உயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. தொடர்ந்து மக்கள் முறையமிடுவாங்க கோரசா. ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ. அப்போ அந்த சூழல் எப்படி இருக்கும் தெரியுமா? அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வைகுண்ட லோகத்துல இருந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த பாடல் கொடுக்கும். அதுக்கப்புறம் உச்சி படிப்பு, உச்சி எழுத்தையே மாற்றக்கூடிய உன்னதமான படிப்பு. சிவ சிவா ஹரிகுரு சிவ சிவா சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் அல்லாய் இலல்லாய் இறை சூழ் மகிழல்லா சிவ சிவா சிவமண்டலம். இப்படி உகப்படிப்பு, உச்சி படிப்பு, வாழப்படிப்பு, சாட்டு நீட்டோலை, ஐயா சொன்ன சிவகாண்ட அதிகார பத்திரம், நடுத்தீர்வை உலா, திங்கள் பதம், ஐயா சீசருக்கு சொன்ன பத்திரம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். முத்திரி கிணற்று தீர்த்தம் அப்படின்னா ஐயா வழியில என்னன்னா முத்திரி கிணத்து தண்ணி, அதை முத்திரி பதம் என்று சொல்வார்கள். முத்திரி என்றால் உத்தரவாதம் தருதல் அல்லது நியமித்தல் என்பது பொருள். நோய் நீங்குவதற்காகவும் ஜாதி வேறுபாடுகளை களைவதற்காகவும் ஐயா முத்திரி பதத்தை இங்கு இங்கே உத்தரவாதப்படுத்துகின்றார். அடுத்தபடியாக நிறைவுக்கு வந்துவிட்டேன். சாமி தோப்புப்பதி, பூப்பதி, தாமரை குளம்பதி, முட்டப்பதி, அம்பலப்பதி, காயாம்புப்பதி, வாகைப்பதி, துவாரகாபதி, எந்த பதியாக இருந்தாலும் அய்யாவினுடைய நிழல் தாங்கல்களாக இருக்கட்டும், அதனுடைய எல்லை தொட்ட அளவிலே, அந்த எல்லையிலே நாம் கால் வைக்கின்ற பொழுதே எல்லா இடங்களிலுமே ஐயா சிவ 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 அரகர அரகரா, சிவ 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 அரகர அரகரா என்ற கோஷமானது நம்முடைய காதிலே தேனாக இனிக்கும். ஐயாவை அன்போடு வழிபட்டு பணிந்து வணங்கி இந்த புருவ மத்தியிலிருந்து நெற்றி வரை தீப வடிவத்திலே இடக்கூடிய அந்த அடையாளம் தான் திருநாமம். அய்யாவழி மக்களினுடைய அடையாளம் தீப வடிவிலே புருவ மத்தியிலிருந்து நெற்றி வரை விடக்கூடிய அந்த திருநாமம். அய்யாவழி மக்கள் எந்த செயலை செய்தாலும் ஐயா உண்டு என்று சொல்லித்தான் தொடங்குவார்கள். ஆக எல்லாம் அல்ல எல்லாமுமான ஐயா வைகுண்டர் நிச்சயித்தபடி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் பெயர்கிறேன். ஐயா உண்டு.